அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ். இது திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுக்காவில் உள்ள தோட்டம். தென்னை, மாதுளை, எலுமிச்சை எல்லாம் ஊடு பயிராக பண்ணியிருக்காங்க. இது வந்து டாக்டர் சாயில் பயன்படுத்திய மைக்ரோபி நிறுவனத்தின் டாக்டர் சாயில் பயன்படுத்திய தென்னை மரங்கள், எலுமிச்சை. இந்த தென்னையெல்லாம் பாருங்கள், பச்சை பச்சைன்னு இருக்குது. இதில் மொத்தம் 500 தென்னை மரம் இருக்குது இந்த தோட்டத்தில். அது வந்து கெமிக்கல் ஃபீல்டு. இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ மஞ்சள் அடிக்குன்னு. டாக்டர் சாயில் கொடுத்தது ஃபீல்டுக்கும் டாக்டர் சாயில் கொடுக்காத ஃபீல்டுக்கும் மாற்றம். இதெல்லாம் டாக்டர் சாயில் கொடுத்த தென்னை மரம். இது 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 மஞ்சள் அடிக்கிறதுலேருந்து இந்த வரப்பு தான் பார்டரு. அது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு. இதில் இருக்கிற தென்னை மரம்லாம் பாருங்கள், மஞ்சள் அடிக்கலை. இது பாருங்கள், எல்லாம் மஞ்சள் எப்படி அடிக்குதுன்னு. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே இப்படி தான் இருந்தது, மஞ்சள் அடிச்சுட்டு மாறிட்டு. இப்போ டாக்டர் சாயில் கொடுத்து ஒரு மாதம் ஆகுது. உள்ளே கூட பாருங்கள் எவ்வளோ மஞ்சள் அடிக்குது உள்ளே ஃபுல்லாக. பாருங்கள், எல்லா மரமுமே மஞ்சள். இந்த வரப்புக்கு இங்கே பாருங்கள், எல்லாமே மஞ்சள் இருந்ததெல்லாம் மாறிட்டு. நல்லா பச்சை கொடுத்துட்டு. இதுதான் டாக்டர் சாயலுக்கும் மற்ற ஃபீல்ட் கெமிக்கல் ஃபர்டிலைசரு கொடுக்கறதுக்கு வித்தியாசம். நெக்ஸ்ட்டு இப்போது இதுக்கு இப்போ அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள்.
இது டாக்டர் சாயில் கொடுத்த தென்னை மரம். மஞ்சள் இல்லை, மாறிட்டு. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ எஃபெக்ட் ஆகிருக்கு. இதுவும் இதே மாதிரி இருந்தது தான், மாறிட்டு. பாலையும் பாருங்கள், இதுக்கு முன்னாடி பாலை நிற்கலை, டாக்டர் சாயில் கொடுத்ததுலேருந்து நிற்கிது பாலை. அதுக்கப்புறமா வந்த பாலை இது பாருங்கள், 1, அதில் 1, 2, இதில் ஒரு 3, 4, 5, 5, இது ஆறாவது பாலை நின்றுருக்கு காய். அப்போ இது இப்போ வந்தது நின்றுருக்கு, அதுக்கு முன்னாடி எதுவுமே நிற்கலை. ஆறாவது பாலை நின்றுருக்கு பாருங்கள், ஃபுல்லாகவே மஞ்சள் அடிக்குது. டாக்டர் சாயில் கொடுத்தது எல்லாமே நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கு. இது வரப்பு, இதுவுமே எதுவுமே கொடுக்கல, கெமிக்கல் ஃபர்டிலைசர். இதெல்லாம் பாருங்கள், நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கு. இதெல்லாம் டாக்டர் சாயில் பயன்படுத்தியிருக்கு. இதை பாருங்கள் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது. நன்றி, வணக்கம். உங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக ஆரோக்கியமாக செடிகள் தோட்டங்களில் அனைத்து செடிகளுக்கும் நல்ல ஆரோக்கியமாக எடுத்து கொண்டு வரணும்னா டாக்டர் சாயில் பயன்படுத்துங்கள். நல்ல ஆரோக்கியமான உணவும் சாப்பிடலாம், ஆரோக்கியமான செடிகளையும் உருவாக்கி ஆரோக்கியமான பழங்களை சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.